இயக்குனர் மற்றும் எம்எல்ஏ பூமிநாதன் சார் அவர்கள், சட்டமன்ற உறுப்பினர் பூமிநாதன் அவர்கள், மாவட்ட ஆட்சியர் அவர்கள் மற்றும்
இந்த படகில் சுமார் ஆயிரத்தி ஐநூறு வெயிட்டை தாங்கக்கூடிய படகு, பத்துக்கு மேற்பட்ட நபர்கள் பயணிக்கலாம். செங்கல்பட்டு போன்ற மாவட்டங்களில் அதிக மீட்பு பணியில் ஈடுபட்டுள்ளது. இந்நிகழ்ச்சியை தொடர்ந்து அடுத்தபடியாக இது மட்டும் தானா என்றால் என்றால் இல்லை. கடந்த ஆண்டு மட்டும் தீயணைப்புத்துறை Snake catching.
அதெல்லாம் வச்சிருக்கீங்களா? இல்ல இல்ல. ஆ, அப்ப நேரா அந்த ஸ்பாட்டுக்கு கூட போயிட வேண்டியதானே?
செக் பண்ணிக்கோங்க. செக் பண்ணிட்டு அவருடைய ஃபோர்ஹெட்டை நல்லா அப்படி தூக்கிடணும். ஓகேவா? நல்லா இந்த பக்கம் வச்சிட்டோம்னா நமக்கு என்ன ஆகும்னா அந்த செயற்கை சுவாசம் வந்து அவருக்கு உள்ள போகும். அப்ப ஊதுறதுக்கு முன்னாடி என்ன செய்யணும்னா இந்த நோஸை வந்து க்ளோஸ் பண்ணிக்கணும். எதுக்காக க்ளோஸ் பண்றோம்? ஏர் வெளியே போயிடக்கூடாது அப்படின்னு. நல்லா மவுத் டு மவுத்து.
புரியுதா உங்களுக்கு? அது நம்ம ஊதக்கூடிய காற்று, நம்மளுடைய காற்றை வந்து நல்லா நீங்க தம் பண்ணி ஊதணும். ரெண்டு தடவை ஊதுங்க. ஊதுனதுக்கு அப்புறம் என்ன செய்யணும்னா திருப்பி முப்பது தடவை கம்ப்ரஸ் பண்ணணும். Okay, one two three four five, one two three four five அப்படின்னு திருப்பி முப்பது தடவை பண்ணிட்டீங்க. திருப்பி என்ன செய்யணும்? அதே போல நல்லா ஏத்திக்கோங்க.